அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் masi theipirai panchami தினத்தன்று பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்வு கிடைப்பதற்காக இந்த ஒரு அற்புதமான பரிகாரம் செய்து பாருங்கள். கைமேல் உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடி அதிகமாகவே நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். masi theipirai panchami தினம் என்றைக்கு வருகின்றது அப்படின்னா 29ஆம் தேதி 29/2/2024 வருகின்ற வியாழக்கிழமை அன்றுதான் நமக்கு பஞ்சமி தினம். அந்த பஞ்சமி தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யணும், varahi அன்னையை எந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிந்து கொள்ளவும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீர்வதற்கு நமக்கு பணம் தேவைப்படும். நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது பண வரவு இல்லாமல் பண தடைகள் இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய தொழில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்குது, போதுமான அளவு வருமானம் இல்லை அப்படி இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், நல்ல ஒரு பண வரவு இருக்கும். varahi amman மேலே நம்பிக்கை வைத்து முழு மனதோடு இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். varahi அன்னை அருளால் உங்களுக்கு வெற்றியே நிச்சயம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையான பொருளை வைத்து தான் இந்த வழிபாடு செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே செய்ய வேண்டும். குரு ஹோரையில் செய்ய வேண்டும். அல்லது வியாழக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே குரு ஹோரையில் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் குரு ஹோரையில் செய்யும்போது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை கொடுக்கும். காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi அன்னை வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் எளிமையான முறையில் அப்படின்னா, நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. செய்த பிறகு, அதாவது varahi அன்னைக்கு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. varahi அன்னைக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அர்ச்சனை பண்ணிவிட்டு வழிபாடு செய்துட்டு நெய்வேத்தியம் வைத்துட்டு அதற்கப்புறம் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி தான் ரொம்ப முக்கியம். மஞ்சள் நிற துணியை சின்னதாக சதுரமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்ககிட்ட மஞ்சள் கிளாத் இல்லை அப்படின்னா வெள்ளை நிற கிளாத் மோஸ்ட்லி எல்லாருமே அதிகமாக வச்சுருப்போம். அந்த கிளாத்து துணியை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் முக்கி அதை கொஞ்சம் நிழலில் காய வச்சிங்க அப்படின்னா அந்த கிளாத்து மஞ்சள் நிறமாக மாறிடும். சரிங்களா? அந்த கிளாத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் போடுங்க. ஒரு 2 டீஸ்பூன் அல்லது ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட போதும். கொஞ்சமாக நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? கொஞ்சமாக வெந்தயத்தை எடுத்து நீங்கள் varahi அன்னை மனசில் நினச்சிக்கிட்டே, அதாவது உங்களுக்கு பணம் பிரச்சனை தீரணும், கடன் தீரணும், எனக்கு நல்ல ஒரு பண வரவு வேண்டும், உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் அதை நினச்சி முழு மனதோட குரு பகவானே நினச்சி varahi அன்னை நினச்சி இந்த பரிகாரம் செய்யுங்க. ஒரு கைப்பிடி அளவு வெந்தயத்தை அந்த மஞ்சள் நிற துணியில் போடுங்க.
வெர்லி மஞ்சள் துண்டு 3 துண்டு எடுத்துக்கோங்க, அல்லது குண்டு மஞ்சள் 3 துண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே என்கிட்ட கிடையாது, மஞ்சள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூளை வந்து 3 முறை வெந்தயத்திற்கு மேலே அந்த மஞ்சள் தூளை வந்து பரப்பி விட்டுருங்க. 3 முறை ஒவ்வொரு சிட்டிகை, ஒரு 3 சிட்டிகை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அல்லது மஞ்சள் கிழங்கு உங்ககிட்ட விரலி மஞ்சள் துண்டு அல்லது வந்து குண்டு மஞ்சள் துண்டு தான் 3 குண்டு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அதற்கப்புறம் 5 ரூபாய் நாணயம் ஒன்று சேர்க்க வேண்டும். அல்லது நீங்கள் பணம் அமௌண்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 500 ரூபா, 100 ரூபா, 101 ரூபா, 501 ரூபா இந்த மாதிரி அமௌண்ட்டு நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அல்லது நீங்கள் வெறும் 5 ரூபா கூட நீங்கள் சேர்க்கலாம். தங்கம் சேர்க்கலாம். தங்கம் வந்து ஒரு மோதிரம் அல்லது வெள்ளி மோதிரம் இதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து பணம் நகை ரொம்ப அதிகமாகவே சேரும். சூப்பரான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வெந்தயத்து கூட ஏதாவது ஒரு தங்கம் ஒரு பொருளை சேர்க்கும்போது உங்களுக்கு தங்கம் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு கொடுக்கும். வெந்தயம், மஞ்சள், தங்கம் அல்லது 5 ரூபாய் நாணயம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று நீங்கள் வைக்க வேண்டும். ஒன்று நீங்கள் தங்கத்தில் வந்து மோதிரமோ அல்லது கம்மல் இந்த மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளி நாணயம் இருக்குது, வெள்ளியில் மோதிரம் இருக்குன்னா அதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் 5 ரூபாய் நாணயம் மட்டும் நீங்கள் வைக்கலாம். இந்த மூன்றை வந்து வைத்து நீங்கள் வந்து கெட்டி வைக்கலாம். இல்லை மூன்றுமே நான் வைக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் தங்கமும் நாணயம் கூட சேர்த்து கூட வைக்கலாம். வைத்து இதை வந்து நீங்கள் கட்டி varahi அன்னை படத்தில் வைக்கணும், படத்திற்கு பாதத்தில் வைக்கணும். படம் இல்லை அப்படின்னா பொதுவாக நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். வைத்துட்டு வழிபாடு செய்து முடித்த பிறகு உங்களோட உள்ளங்கைக்குள்ளே வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், பணம் பெருக வேண்டும், நல்ல ஒரு பண வரவு எனக்கு இருக்க வேண்டும் varahi தாயே அப்படிங்கிறத வந்து முழு மனதோட பிரார்த்தனை செய்துட்டு இரவு 8 to 9, ஒருவேளை நீங்கள் மாலை 6 மணிக்கு வந்து varahi அன்னை பூஜை செய்துட்டீங்க அப்படின்னா கூட இரவு 8 to 9 இந்த பரிகாரம் செய்துட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே இதை வச்சு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிடமாவது varahi அன்னை படம் இருக்குது, சிலை இருக்குன்னா அதற்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் வைத்துட்டு, அல்லது varahi அன்னை தாய் படம் இல்லை சிலை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடியோ அல்லது காமாட்சியம்மன் விளக்கு பக்கத்துலையோ நீங்கள் வந்து சிறிது ஒரு 10 நிமிடம் வந்து வைத்துட்டு இது அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அதாவது பணத்தை நீங்கள் எங்கே அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ, பீரோல்லையோ அல்லது மற்ற இடங்கள்லையோ, உங்களுக்குன்னு லாக்கர் இருக்குமா அது அந்த இடத்துலையோ, அல்லது நீங்கள் நகை பாக்ஸ்குள்ளே கூட நீங்கள் வைத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல அல்லது நகை வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சிடணும். இந்த 2 இடத்துல தான் வைக்கணும். ஒன்று பணம் வைக்கிற இடத்துல இருக்கணும் அல்லது நகை வைக்கிற இடத்துல இருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. அந்த வெந்தயத்தை நீங்கள் எப்போ எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு 11 நாள் அல்லது 5 நாள் அல்லது 21 நாள் கழித்து நீங்கள் எடுத்து ஓடும் தண்ணீரில் இந்த வெந்தயத்தை போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டுருங்க. அதில் போட்டிருக்கிற பொருள் தங்கமோ அல்லது நாணயமோ இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. அந்த மஞ்சள் நிற துணியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அதற்கப்புறம் மற்ற பரிகாரங்களுக்கு நீங்கள் செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம்.
இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன் பிரச்சனை வந்து தீரும். varahi அன்னை மேலே முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். குருவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா குருக்கு உகந்த பொருள் தான் அதில் நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற பரிகாரமும் வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். ஏன்னா அதனால தான் நிறைய பேர் வந்து குரு ஹோரையிலும் சுக்கிர ஹோரையும் அதிகமாக பயன்படுத்துகிற காரணம் அதுதான். நமக்கு வந்து அந்த நேரத்தில் நம்ம செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு பரிகாரமே நம்ம ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது, ஒரு மிராக்கல் கொடுக்குது, ஒரு மாற்றத்தை கொடுக்குது. நம்ம லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாற்றத்தை நிச்சயமாக நமக்கு கொடுக்குது. அதனால தான் அந்த நேரத்தை வந்து அதிகப்படியான மக்கள் வந்து அந்த நேரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து இந்த வெந்தய பரிகாரம் வந்து எல்லாருமே செய்யலாம். எல்லாருக்குமே நல்லா ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். 100% உங்களுக்கு வந்து கேட்டதை கொடுக்கும். நல்ல ஒரு சூப்பரான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிறைய பேர் வெந்தய பரிகாரம் செய்து நல்ல பலனும் அடைந்திருக்கிறாங்க ஏராளம். அதனால் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi அன்னை மேலே முழு நம்பிக்கை வைத்து எனக்கு பணம் பிரச்சனை எல்லாமே தீர வேண்டும் தாயே, நீங்கள் தான் எனக்கு தீர்த்து வைக்கணும், உங்களை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் தான் எனக்கு தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முழு நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்து மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த பரிகாரம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான பண கஷ்டங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தீரும். நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு பண வரவு இருக்கும். சம்பளத்துக்கு வேலை பார்க்குறோம் அப்படி இருப்பவர்கள் கூட சம்பளம் வந்து உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து வீண் விரைய செலவுகள் வராமல் தடுக்கப்படும். வீண் விரைய செலவுகள் வராமல் இருந்தாலே உங்கள் கையில் நல்லா பணப்புழக்கம் நல்லா அதிகரிக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள். முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நிச்சயமாக varahi அருளால் ஒவ்வொரு பக்தர்களுமே வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் நிச்சயமாக உயர்வீங்க. உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலும் வராகின் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கின்ற சின்ன சின்ன பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.